ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நேற்று அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் அந்த அண்ணாவை விஷ் பண்ணி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் சொன்னேங்கிறதுக்காண்டியும் நீங்கள் ப்ளஸ் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப thanks. Okay, நான் பீரியடாக இருந்தனால தான் அங்கே போக முடியல. மினி விலாகுங்களா, நான் டீட்டெயிலாக சொல்ல முடியல. இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு நாள். எங்கள் வீட்டில் வந்து எப்போதுமே அந்த டேஸில் தனியாக இருப்போம். இலையில சாப்பிட்றது தனியாக, பிளேட்டு டம்ளர் இந்த மாதிரி தனியாக இருக்கும். இன்றைக்கி வந்து முடிஞ்சது. இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன், எப்படி வீட்டுக்குள்ளே போகிறேன், என்னென்ன வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேஜு மேடம் இப்போ தான் டீ குடிச்சு முடிச்சிருக்காங்க. ரஸ்க்கு சாப்பிட்டியாம்மா? ஆ, சாப்பிடலையா? ஏன்? ம் ஏம்மா
ஆ மெல்லு மெல்லு மெல்லு. ஆ
இங்கே வா. இங்கே வந்து தேஜு கிழவி வெத்தலையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி சொல்கிறான்னு பாருங்களேன்.
இங்க வா. நல்லா மெல்லு.
காமி துப்பு. என்னது இது சொல்லு?
பத்தல பத்தல
என்ன? அப்புறம் வேற என்ன சாப்பிட்ருக்க?
பத்தல
அப்புறம் பாக்கு,
பாக்கு,
சுண்ணாம்பு சொல்லு.
சுனாமி,
சுண்ணாம்பு.
சுனாமி.
ம்
இந்த பக்கம் மெல்லு, இந்த பக்கம்.
ம்.
ஆ சூப்பராக இருக்குது பாப்பாவுக்கு.
தேஜு வாய காமி, நாக்கு காமி. ஏய் மேடம் வெத்தலை போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ எனக்கு என்ன வேலைன்னா, நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண பெட்ஷீட்டு ஒரு சேலை ஒன்று கீழே விரித்து தூங்கிட்டு ஒரு பெட்ஷீட் ஒன்று க்ளோஸ் பண்ணிப்பேன். இங்கே காலையில் நல்லா குளிருதுங்களா, அதை வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் நேற்று யூஸ் பண்ணியிருக்கிற துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் எந்த இடத்துல தூங்கினேனோ அங்கே இதுக்கப்புறம் தான் கழுவுவேன். வாங்க காமிக்கிறேன். இந்த இடத்த தான் கழுவி விடணும். நான் சமைக்கக்கூடாதுங்களா, அம்மா வேறு ஃபுல் நைட் போயிட்டு ஒன்பதரைக்கு மேலே தான் வருவாங்க. நான் சமைக்கக்கூடாத டைமில் அம்மாச்சி தான் இங்கே வீட்டில் சமைப்பாங்க. இப்போ தான் பாப்பா பால் குடிச்சிட்டு வச்சுருக்கா. இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா வீடை கழுவிடலாம். நெக்ஸ்ட்டு டைம் இப்போ பன்னெண்டரை. இன்றைக்கி வேறு திங்கள் கிழமைங்களா, காலையிலேருந்து தண்ணி பைப்பு கொஞ்சம் ரொம்ப கூட்டமாக இருந்தது. நான் கொண்டுட்டு வர்ற தண்ணி நான் துணி அலசி போடுறதுக்கோ வீடு கழுவுறதுக்கோ பத்தாது. மறுபடியும் போய் வெயிட் பண்ணி கொண்டுட்டு வர்றதுல கொஞ்சம் பிஸியாக போயிடுச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டேன் ரசம், அதுக்கப்புறம் சொரக்காய் கூட்டு. அம்மாவும் வேலை விட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆஃப் நைட்டுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போவாங்கல்ல, அதனால் இப் அம்மாவுக்கு சமைக்கிற வேலை வேறு இருக்கேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்கலை. இப்போதைக்கு அம்மாவுக்கு சமைச்சிட்ருக்கேன். டைம் இப்போ கரெக்டாக ரெண்டு மணி இருக்கும். அம்மா வேலை கிளம்பிட்டாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான மேட்ரு சொல்ல மறந்துட்டேன். நிறைய சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஒடிசாக்கு எப்போ போவீங்க, இதுக்கப்புறம் இங்கே தான் செட்டில் ஆவீங்களா, இங்கே இருங்க, நீங்கள் இங்கேருந்து பார்க்குறதுக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை விட நீங்கள் ஒடிசா போவீங்களா இல்லை இங்கே தான் ஸ்டே பண்ணுவீங்களாங்கிற கொஸ்டின் ரொம்ப அதிகம். அந்த எல்லா கொஸ்டினுக்குமே நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ஆன்சர் வந்து நான் லேட்டாக சொல்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அம்மா வந்து கன்னியாபுரத்தில் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்கல்ல, அங்கே தான் என்னோடய ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே கேட்டிருந்தோம், வேலையெல்லாம் ஓகேன்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா வேலைக்கு போகும்போது ஊருக்குள்ளே வேன் வந்து கூட்டிகிட்டு போகும் இல்லைங்க, அந்த வேனில் இவங்களை அலோவ் பண்ண மாட்டாங்களாம். ஏன்னா எல்லாருமே கேர்ள்ஸ் வராங்க. நம்ம வீட்டில் வந்து அப்பா கிட்ட ஒரே ஒரு பைக் தான் இருக்குங்களா. அவங்க காலையில் எழுந்திரிச்ச உடனே மார்க்கெட் போகணும். அப்பா மாட்டு வியாபாரின்னு நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதனால் ஷிஃப்ட்டு கரெக்ட் டைமுக்கு என்னோடய அப்பா அவங்கள கொண்டுட்டு போய் விட முடியுமா என்னன்னு சொல்ல முடியாது. அதனால் அலோவ் பண்ணாமல் இருந்தனால இந்த வேலை வேணான்னு சொல்லிட்டு பக்கத்தில் அங்கங்கே வேலை தேடினோம். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேயே என்னோடய சித்தி பையன் ஒருத்தன், அவங்களும் இவரும் கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து தேங்காய் குடோனுக்கு வேலைக்கு போயிருந்திருப்பான் போல். அதை பற்றி இவங்க தெரிஞ்சுக்கிட்டு வேலை டைம் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஓகே நான் அங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி அப்பவும் சொன்னாங்க. ஏன்னா தேங்காய் மூட்டை தூக்கணுங்களா. அதை முதல்ல இவரும் சரி நான் போகிறேன், என்னால் முடிஞ்சால் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போனாங்க. நேற்று ஃபஸ்ட் நாள் வேலைக்கு போயிருந்தாங்க, இன்றைக்கி செகண்ட் நாள். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வேலை கஷ்டமாகவே இருந்தாலும் நான் சரியாக செஞ்சு எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பொங்கலுக்கு வந்து நாங்கள் இங்கேருந்து ஒடிசாக்கு போகிறோம். ஏன்னா பொங்கல் அங்கே கொண்டாடலான்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. ஏன்னா அவரும் மிஸ் பண்ணுவார்ல. அதனால ஒரு நாலு மாதம் இங்கே தங்கிட்டு பொங்கலுக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வர்றதா இருந்தால் என் ஹஸ்பண்ட் லைசன்ஸ்லாம் அப்ளை பண்ணி பைக்கில் வர்றதா பிளான் பண்ணியிருக்காரு. என்னன்னு தெரியல. ஆனால் வேலை பிடிச்சி இங்கே தங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே திரும்ப வருவோம். எனக்கு செட் ஆயிடணுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்னொன்று பாப்பா படிப்பு விஷயத்தில் அவங்க அப்பா இன்னுமே அங்கே தான் படிக்க வைக்கணுன்னு இருக்காங்க. அதனால் அவளுக்கு படிக்கிற ஏஜ் வர்ற டைமில் சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் மாறலாம், அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க வேணாம். ஆனால் இன்னும் நாலு மாதத்துக்கு நாங்கள் இங்கே தான் இருப்போம். இதில் இன்னொரு ஷாக்கிங்கும் இருக்குது. என்னென்னா, இதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து ரெண்டு சமையல் சமைச்சோமா, வீட்டு சாப்பாடு என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டார், எனக்கு குழம்பு செட் ஆகலைன்னு சொல்லுவார். ஆனால் நேற்று காலையில் வேலைக்கு போனாங்க. அப்போ போகும்போது சாப்பிட்டுட்டு போனாங்க. லன்ச் டைம் வந்து பிரியாணி சாப்பிட்டாங்களாம். நைட்டில் பதினோரு மணிக்கு மேலே வந்தாங்கங்க. வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு காலையில் ஒரு ஆறரை ஏழு மணி இருக்கும் கிளம்புனாங்க. இன்றைக்கி வந்து காலையில் மதியம் ரெண்டு நேரமே ஹோட்டல் சாப்பாடு தான். ஏன்னா அவங்க வேலைக்கு போகிற டைமில் என்னால் எழுந்திரிச்சு சமைக்க முடியாது. நாளையிலேருந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தனியாக சமைச்சு கொடுக்கணும். அதனால் வேலைக்கு போகிற டைமில் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றாருங்க.
நல்ல வேளை அம்மா வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போதே பாப்பாவுக்கு மெஹந்தி வச்சு விட்டேன். அவங்க மேடம் தூங்குற பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு மெஹந்தி வச்சு விட்டேன், பிடிக்காம இங்கே பாருங்கள் டிஷர்ட்டில் எப்படி அழிச்சிருக்கான்னு. அதுக்கப்புறம் வச்சு விட்டேன், நல்லா காஞ்சிருக்கு. இதுதான் இப்போவே நல்லா காஞ்சிருச்சு, எதுவுமே எடுபடலை. நாளைக்கு வீடியோவில் பாருங்கள் தேஜுக்கு கை எப்படி செவந்திருக்குன்னு. ஒடிசாவில் இருக்கிற என்னோடய நாத்தனார் எல்லாமே எல்லா ஃபங்க்ஷனுக்குமே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லாட்டி முந்தின நாள் மெஹந்தி வச்சுருவாங்க. அதை பார்த்து பழகிட்டு இவளுக்கும் மெஹந்தின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வச்சதை அழிக்காமல் அப்படியே காய வச்சுருக்கா. இல்லாட்டி வச்சிட்டு இருக்கும்போதே அழிச்சிருவா. ஆனால் அவளுக்கு ஆசையாக இருக்கும், நானே மெஹந்தி வச்சுக்கிறேன்லாம் பேசுவாங்க மேடம். இன்றைக்கி தான் நல்லா இருக்குது. தேஜுக்கு எப்படி செவந்திருந்ததுன்னு நாளைக்கு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் அம்மாவுக்கு நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுறதுமே நிறைய பேர் ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருந்தீங்க. நான் ஹெல்ப் பண்ணுறது வந்து அவங்களுக்கு பொண்ணாக ஹெல்ப் பண்ணுவேன். தேஜோட அப்பா வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு டைம் விறகுக்கு போயிருந்தோம். எப்போதுமே விறகுக்கு போகிற கண்டென்ட்டாக போடுறீங்களான்னு சொல்லி நினைக்க வேணாம். என்னோடய ஊர் நான் அதிகமாக உங்களை சுற்றி காட்டல. எங்கள் ஊர் சைடு ஆறு இருக்கும்ல, அந்த இடம் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்னென்ன ட்விஸ்டெல்லாம் நடந்ததுன்னு வாங்க பாருங்கள். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, எங்கள் ஊர் ஆற்றுக்கு மேலே நிறைய புளிய மரம் இருக்கும். அதில் நிறைய காஞ்ச விறகு இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் விறகு கொண்டுட்டு போயிருந்தோம். ஆனால் ரொம்ப மேலே இருக்கிறதெல்லாம் என்னால் கிளையில உடைக்க முடியாதுல்ல, அதனால் என்னோடய ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. மேலே இருக்கிறதெல்லாம் ஏறி நின்று கிளாயில் உடச்சி விட்டார் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு போகலாம். அதனால் இப்போ மேலே ஏறி நிற்கிறாரு. இன்னொரு பையன் நின்னால அது வந்து என்னோட அண்ணன் பையன். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஆற்று சைடு போகிறத பார்த்துட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஓடி வந்தாங்க. நாங்கள் இப்போதைக்கு அஞ்சு பேர் இருக்கோம். தேஜு அப்பா, நான், அண்ணன் பசங்க ரெண்டு பேர், தேஜு, அதுக்கப்புறம் என்னோடய அப்பத்தா. அவங்க வந்து புளிய மரத்துக்கு பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குல்லங்க, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் காமிச்சனே, அங்கே இருப்பாங்க. சும்மா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க எப்படி விறகு எடுக்கிறோன்னு. இப்போ அவர் உடச்சி போடட்டும், அதுக்கப்புறம் நம்ம விறகு கட்டலாம். நாங்கள் மூணு பேரும் புளிய மரத்துக்கு கீழே நிற்கிறோம். அண்ணாவோட ரெண்டாவது பையனும் தேஜு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்களாம். நான் திருவிழாவுக்கு வந்திருந்தேன்ல, அப்போது நல்ல மழைங்களா, அந்த டைமில் ஆற்றுல நிறைய தண்ணி ஓடுச்சு. எனக்கே முழங்காலுக்கு மேலே வந்தது. ரீசெண்டாக இப்போ சரியாக மழை பெய்யாதனால ஆற்றுல தண்ணி குறைஞ்சிருச்சு. இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிறனால மீனெல்லாம் நல்லா தெரியுதுங்க. நம்ம பாம்பு விரல் சைஸ்க்கு மீசக்கெழுத்து மீன் நிறைய இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு சின்ன சின்ன மீனாக கையை வச்சு ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆற்றுல தண்ணி கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி புதராக தெரியும். எப்போ வெளில வருமோ அப்போது ஒரு செடி கூட பார்க்கவே முடியாது. இந்த மீனை பிடிக்க முடியாதுமா, பிடிக்க முடியாது.
ଚାଲିବ ବା
பிடிக்க முடியாது.
କାହିଁକି କଥାର।
தண்ணி போகிற இடத்துல ரெண்டு சைட்லேயுமே பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒடிசாவில் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் பொன்னாங்கண்ணி கீரை பறிச்சுட்டு வந்து நான் அறுத்துட்டு கழுவுவாங்க. கழுவிட்டு பொரியல் பண்ணிடுவாங்க. இங்கே நான் பக்கத்தில் ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், இதெல்லாம் பொன்னாங்கண்ணி கீரை தானே, ஏன் சாப்பிட மாட்டீங்களான்னதுக்கு, தண்ணி நல்ல தண்ணி இல்லைல்ல அதனால சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீரையை தான் ஒடிசாவில் மதுரங்க சாகோன்னு சொல்லி சொல்லுவாங்க. மீன் பிடிச்சிட்டே இருந்தவங்க திடீர்னு படுத்து குளிக்கிறேன்னு சொல்லி எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு பாருங்கள். தேஜு, இந்த ஆறு வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் மேற்கு திசையிலன்னு சொல்லுவாங்க. மூங்கில்பட்டி, சீரங்கம்பட்டி, அம்மாபட்டி அந்த சைட்லேருந்து வருது. நாங்கள் ஆற்றுலேருந்து வர்றப்போ பாருங்கள் நிறைய விறகு உடச்சி போட்டிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் கட்டு கட்டி வீட்டுக்கு கொண்டுட்டு போகிற மாதிரி அந்த சின்ன சின்ன விறகுலாம் உடச்சிட்டு நீள நீளமாக வச்சு கட்டுறதுக்கு உடைக்கணும். இப்போ வந்து இந்த அளவுக்கு உடச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடச்சிக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கட்டிட்டு போயிடலாம். அதனால் உடச்சி எடுத்துகிட்ருக்கேன். இன்னமும் ஒன்று ரெண்டு இருக்குது, அதையும் உடைக்கணும். இப்போ வந்து எல்லா விறகையும் கிளை வச்சு உடச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டுட்டு போக கட்டுறதுக்காக அடுக்கிட்டு இருக்கேன். நான் எப்போதுமே விறகு கொண்டுட்டு வரும்போது நீங்களும் நினைக்கலாம், பரவாயில்ல வேலையெல்லாம் தெரிஞ்ச பொண்ணுன்னு. பாதி தெரியும் பாதி தெரியாது. விறகெல்லாம் பிறக்குவேன், அடுக்குவேன். ஆனால் கட்டும்போது என்னோடய ஹஸ்பண்டு தான் எனக்கு கட்டி கொடுப்பாரு. அதுக்கு முன்னாடி வந்து விறகு பிறக்குவோம், அம்மா கட்டி கொடுத்து தூக்கி விடுவாங்க. எனக்கு தென்னை ஓலையில் கூட கட்டிடுவேன். ஆனால் அது தென்னம்பாலை இல்லை வேறு ஏதாவது விறகுனா கட்ட தெரியும். இந்த மாதிரி விறகு அதுவும் கயிறில் எனக்கு கட்டவே தெரியாதுங்க. அவர் தான் எங்கிட்ட எங்கிட்ட முடிச்சு போட்டு கட்டி விடுவார். இப்போது இப்போ கயிறு வச்சு கட்டிகிட்ருக்கோம். விறகு எடுக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ட்விஸ்ட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னேன், இதுதான் ட்விஸ்ட்டு. பெருசாலாம் கட்டி முடிச்சாச்சு. விறகு கட்டு நல்லா நீளமாக இருந்தனாலே என்னவோ செம்ம வெயிட்டுங்க. தலையில் வச்ச உடனே என்னோடய தலை அப்படியே அமுங்கிருச்சு. என்னால் முடியல. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் பின்னாடி நான் பிடிக்கிறேன் கொண்டுட்டு வா அப்படின்னு தான் சொன்னாங்க. அவர் வந்து ஷோல்டரில் வச்சு தூக்கிக்கிறாருங்களா, என்னால் நடக்க முடியல. தனியாக தூக்கும்போது என்னால் சுத்தமாக முடியல. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டு தான் வச்சு கொண்டுட்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்தாங்கன்னு பாருங்கள்.
நாங்கள் விறகு எடுக்க போன இடத்துலேருந்தே வீடு வரைக்கும் அவங்க தான் கொண்டுட்டு வந்தாங்க. பாவம் கழுத்து செம்மையாக வலிச்சுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை விட அவங்க கொண்டுட்டு வர்றதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நான் சொன்ன சிறுமாடு துணி கொடுக்குறேன் தலையில் வைங்கன்னு, வேணா நான் இப்படியே தோளில் வச்சு தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் தூக்கிட்டு வந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போதே நான் வீடியோ எடிட் பண்ணி சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.